வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ யூடியூப் சேனல் நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு டெல்லியில கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து எங்க காவலில் வைக்கப்பட்டிருக்கார், என்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்ப்போம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் ஜாமீன் கேட்டார், ஜாமீன் கிடைக்கல. அவரை முதல்ல முதல் குற்றவாளியாக சேருங்க, ஏன்னா தவறு செய்தவனை விட தூண்டுபவன் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஜாமீன் கொடுக்க மறுத்து விட்டது டெல்லி உயர் சாரி சென்னை உயர்நீதிமன்றம். ஸோ அவர் எங்கன்னு தேடும்போது அவர் டெல்லிக்கு போயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு தனிப்படை காவல்துறை திருச்சியிலேருந்து போய் அவரை கைது செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஸோ அவர் வந்து போலீஸ் காவல் வைத்து விசாரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த வழக்கோட சாராம்சம் என்ன, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ் அவர்களும் ஒரு இன்டர்வியூல ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற சேனல்ல பேசும்போதுதான் பெண் காவலர்களை பற்றி தரக்குறைவாக பேசினார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது அதை வந்து என்கரேஜ் பண்ற மாதிரியான கேள்விகளை தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கேட்டுட்டு இருந்தாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல வந்து இன்னொரு விஷயமும் அவர் பேசிட்டாங்க, ஒன்ன அரெஸ்ட் பண்ணா என்னையும் அரெஸ்ட் பண்ணுவாங்கல்ல அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. ஸோ அந்த விஷயம் அப்படியே நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் பல வழக்குகளை கைது செய்யப்பட்டிருக்கார். ஸோ குண்டர் தடுப்பு சட்டத்துல கூட கைது செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஃபெலிக்ஸை தேட ஆரம்பிச்சாங்க. ஃபெலிக்ஸ் வந்து ஜாமீன் மனு போட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ டெல்லிக்கு டெல்லியில போய் டெல்லியில நொய்டால வந்து இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நொய்டால இருந்து அவர் கைது செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. சரி, இந்த வழக்கோட சாராம்சம் என்ன? இதுல எடப்பாடி வேற த தேவையில்லாம தலையை நுழைச்சு இப்ப அதிமுக வேற எடப்பாடிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல எடப்பாடி அவர்கள் ஏன் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவித்தார்? அதே போல சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து சோதனை நடந்தது. அங்க வந்து கஞ்சாலாம் அங்க வீட்டுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு கிலோவுக்கு மேற்பட்ட கஞ்சா கஞ்சா மற்றும் அது நிரப்பிய சிகரெட் எல்லாம் அவங்க கூட கைது பண்ணி இது சாரி எடுத்திருக்காங்க அவர் வீட்டுல இருந்து. அதுக்கப்புறம் அவரோட வீட்டுக்கு வந்து சீல் வச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி விரிவா பார்க்கலாம். ஸோ ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் வீட்டுல ஒரு சர்ச் நடந்தது. அந்த சர்ச்ல வந்து கஞ்சா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதே போல அவருக்கு சில பெண்களோட தொடர்பு அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏதோ ஒரு மூன்றாவது மனைவிக்கு மூணு கோடி ரூபாயில வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க. ஃபெலிக்ஸை பத்தி சவுக்கு சங்கரோட இருந்த நபர் ஒருத்தர் வந்து அவங்க இவங்க வந்து நிறைய அரசியல்வாதிகளோட தொடர்புல இருக்காங்க, இவங்க அதை பத்தி பேசுவாங்க, எதை ஏதாவது பேசக்கூடாது அப்படின்னா அதுக்கு பணம் வாங்குவாங்க அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. இது பெங்களூர்ல போய் நாராயணன் பத்தி நாராயணனை மீட் பண்ணி அண்ணாமலையை பதவியில இருந்து தூக்குறதுக்கெல்லாம் மீடியா பேசியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இவர் ஃபெலிக்ஸும் இவர் சவுக்கு சங்கரும் நிறைய விஷயங்கள்ல இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி பணம் சம்பாதிச்சிருக்காங்க. இவர் ஒரு புது கார் வாங்கியிருக்காரு, வீடு கட்டியிருக்காரு, தனி யூடியூப் ஆபீஸ் போட்டிருக்காரு, இது எல்லாமே இப்படி சம்பாதித்த பணங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யூடியூப்ல இப்படிலாம் பணம் சம்பாதிக்கலாமாப்பா அப்படின்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தருகிற விஷயம் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அதிமுகவை சார்ந்த ஒரு ஒரு பெண் நினைக்கிறேன், அவங்க பேரு அதிமுக, ஆமா, அதுல பெண்களை பற்றி ஏதோ தரக்குறைவா பேசியிருக்காரு. அவங்க ஒரு அந்த பெண்களை தவறா ப பயன்படுத்துவதாக வந்து அதிமுக தரப்பு பத்தி தரக்குறைவா பேசும்போது பெண் தோழி கீதா கீதா அவர்கள், அது ஞாபகம் வந்துச்சு, அவங்க இன்டர்வியூ எடுக்கும்போது ஏதோ தரக்குறைவா பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அதுல வந்து இனிமேல் நான் இப்படி நடந்துக்க மாட்டேன்னு ஃபெலிக்ஸ் வந்து கடிதம் கொடுத்திருக்கிறார். அதே போல கடந்த முறை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அந்த வழக்குல கைது செய்யப்படும் சவுக்கு சங்கரும் அப்படிதான், நான் இனிமேல் யாரையும் அவதூறா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆனால் அதற்கு பிறகுதான் இவங்க பல மடங்கு மற்றவர்களை கேவலமா பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த ஜ ஃபெலி ஃபெலிக்ஸ் ஆகட்டும், சவுக்கு சங்கர் ஆகட்டும், இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதனால நீங்க இந்த பெண் காவலர்களை தரக்குறைவா பேசின வழக்குல கூட பல சம்பவங்கள் நடந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அது இல்லாம அந்த கஞ்சா வழக்கு ஒரு சவுக்கு சங்கர் மேல போட்டிருக்கு. ஸோ சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்லாம் வந்து காவல்துறை சொல்றாங்க. அதற்காக ஃபெலிக்ஸை வந்து மூன்று நாள் காவல் காவல் எடுத்து விசாரிக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் இருக்கு. இவர் சென்னையில இருக்கார், அவர் வந்து இதுல இருக்கார் போல, கோயம்புத்தூர்ல இருக்காரு. சரி, அந்த அந்த கோயம்புத்தூர் சைடுல இருந்து என்ன மாத்தணும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் கேட்டுட்டு இருக்காரு. அது பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆஹ் இவருக்கு எடப்பாடி இவருக்கு ஆதரவாக, சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. அதாவது தேவையற்ற விசாரணைக்காக வந்து இவங்க இவரை கைது பண்ணிருக்காங்க அப்படின்னு. ஒரு வழக்கு இருந்தால் அந்த வழக்கை விசாரிக்கட்டும், ஏன் கைது பண்றீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. இதற்கு அதிமுக தொண்டர்களே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏங்க, ஒரு பெண் காவலர்களை கிட்டத்தட்ட ஆஹ் லட்சக்கணக்கான பெண்கள் வேலை செய்யறாங்க காவல்துறையில, அவர்களுக்கு பொத்தாம் பொதுவா வந்து கேவலமா பேசியிருக்கிற ஒரு நபருக்கு நம்ம வந்து நம்ம கட்சியில இருந்து ஆதரவு தெரிவிப்பதே கஷ்ட தப்பு. ஸோ இந்த விஷயத்த வந்து நம்ம ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த வந்து ஹேண்டில் பண்றது ரொம்ப யோசிச்சு பண்ணணும். சவுக்கு சங்கர் போன்றவருக்கு நம்ம டைரக்டா ஆதரவு தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அவரோட. ஏன்னா இந்த அவர் பேர் என்ன, மிதுன் மிதுன் வந்து ஒரு சில விஷயங்கள் அவர்கிட்ட ஏதோ சொல்லியிருக்காரு போல் இருக்கு. அதை வச்சு அவரு பிளாக்மெயில் வேற பண்றாரு. இந்த வழக்கு சம்பந்தி வழக்காகட்டும், அவங்க அவரோட துறையில் நடந்த தவறுகள் ஆகட்டும், இது எல்லாத்தையும் வந்து வேற மாதிரி கொண்டு போகிறார் சவுக்கு சங்கர். அதனால அவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்காக ஒருவேளை நம்ம ஏதோ அறிக்கை கொடுக்கணும், அது பிரச்சனையாகும் அப்படின்னு. அதே போல சசிகலா அவர்கள் தேவையில்லாம, அதாவது நீங்க பெண் காவலரை பத்தி கேவலமா பேசுற வழக்குல கைது பண்ணிருக்காங்க, உடனே திமுக அரசு தவறாக சட்டத்தை பயன்படுத்துகிறதுன்னு ஒரு அறிக்கை விடுறாங்க சசிகலா. ஸோ இவங்களெல்லாம் என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. ஸோ இவர்களை எல்லாம் தூக்கி வேற ஏதாவது வேற எங்கேயாவது ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அவரை கைது பண்ணதே தப்புங்கிறாங்க. எடப்பாடி ஆகட்டும் சசிகலா ஆகட்டும். ஸோ இவங்கெல்லாம் எங்கேருந்துப்பா வராங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு அதே போல வானதி ஸ்ரீனிவாசன் அவங்களும் அந்த மாதிரிதான் அறிக்கை விடுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் எங்கேருந்து வராங்க, அது யாரை பேசுனாங்க, பெண் காவலர்களை பத்தி பேசும்போது அதற்கு ஆதரவு தெரிவிக்கிற நபர்களை வச்சு நம்ம என்ன பண்றது சொல்லுங்க. அவ்வளவு கேவலமான செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களை இவங்க ஆதரவு வேற தெரிவிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபெலிக்ஸ் வந்து அவரை தூண்டினார் அப்படிங்கிறதுனாலதான் அவர் வந்து முதல் குற்றவாளியாக சேர்க்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜெரால்ட் ஃபெலிக்ஸ் வந்து சவுக்கு சங்கரை பேச தூண்டினார்ங்கிறதுனால அவரை முதல் குற்றவாளியாக சேருங்க இந்த வழக்குல, அதனால அவருக்கு ஜாமீனே கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தான் அவர் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ வரும் இந்த நாட்களை மூன்று நாட்கள் அவர் காவல் எடுத்து விசாரிக்க காவல்துறை அப்ளை பண்ணியிருக்காங்க கோர்ட்ல. ஸோ அது வந்ததும் அவரை கடுமையாக விசாரிப்பார்கள் அப்படின்னு தோணுது. ஏன்னா பல தகவல்கள், உண்மை தகவல்கள் வெளியில வரலாம். ஏன்னா ஜெரால்டும் சரி சவுக்கு சங்கரும் சரி சேர்ந்து நிறைய அரசியல் பிரச்சனைகளை கிளப்பியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்மெல்லாம் வந்து போற போக்குல பேசிட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப பேசுறதை பத்தி தோணுது. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இதற்கு ஏதோ ஒரு வழக்குகள் வந்தால் என்ன மாதிரி யோசிக்கணும் அப்படின்னு. இங்க கூட நம்மள வந்து மிரட்டுறது நிறைய பேர் மிரட்டுறாங்க. அவங்க மேல கூட நம்ம வழக்கு வழக்கு போடலாம். கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றது அதெல்லாம் தவறு. நம்மளாம் அப்படி யூஸ் பண்ண மாட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். அதே போல யாரையும் தரக்குறைவாக பேசுவதை எப்பொழுதுமே நான் வந்து ஆதரிக்கவே மாட்டேன். அந்த மாதிரி ஆளும் நம்ம கிடையாது அப்படிங்கிறது தான். ஒரு என்ன அரசியல்ல இருக்கிற நபர்களை வந்து நம்ம விமர்சனம் பண்றோம். அந்த விமர்சனத்தை தாண்டி நம்ம வேற எதுவும் தவறாக யாரையும் பேசுவதில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்பட யாரையுமே நம்ம பேசுவதில்லை. பட் அவர்கள் தவறு செய்யும் பட்சத்தில் அதை சுட்டி காட்டுகிற ஒரு விஷயமும் இருக்கு. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நல்ல விஷயங்களை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் கைது செய்யப்பட்டது சரியா தவறா, அவர் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக செயல்பட்டது பற்றி உங்கள் கருத்து என்ன? ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக சொல்லுங்க. நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நன்றி. Thank you. See you all.